Friends, சர்க்கரை நோயாளிகள் பலருக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனை, அதாவது அவங்களுக்கு சர்க்கரை இருக்குது அப்படிங்கிறதே தெரியப்படுத்துகிற ஒரு பெரிய விஷயம் வந்து அவங்களோட அந்த காலில் வர்ற பிரச்சனைகள் தான். அது வந்து புண்ணு வரைக்கும் போகுது, விரல் எடுக்கிற வரைக்கும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பிரச்சனைனால தான் ரொம்ப அவதிப்படுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு உள்ள சுகர் இருக்குங்கிறதே மித்த பெரிய சிம்டம்ஸ்லாம் வெளியில தெரியாத பட்சத்தில் அவங்க வந்து அவ்வளோ அதை பற்றி நிறைய பேர் அதை பற்றி கேர் பண்ணுறது இல்லை. பட் இந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் அதிகமாகும் போது தான் அது அவங்கள ரொம்ப தொந்தரவுப்படுத்துது. அதுக்கான பதிவு தான் இந்த வீடியோ. வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். நரம்பு வகைகளில் வந்து நம்மளுக்கு ரெண்டு வகை இருக்குது. ஸோ ஒன்று வந்து அட்டானாமிக் நியூரோபதி, இன்னொன்று வந்து பெரிஃபரல் நியூரோபதி. இதில் இந்த கால் எரிச்சலுக்கான பிரச்சனைக்குரியது இந்த பெரிஃபரல் நியூரோபதி, அதாவது நீளமான நரம்புகள், நம்மளோட மூளையிலிருந்து வர்ற நரம்பு தான் பெரிஃபரல் நியூரோபதி. நம்மளோட எல்லா உறுப்புகள் பின் பக்கம் வழியாக நம்மளோட மூளையிலிருந்து முதுகுத்தண்டு வழியாக போய் நம்மளோட பட்டெக்ஸ் வழியாக போய் நம்மளோட கால் பாதங்கள் வரைக்கும் போகிறது தான் அந்த நரம்பு. அப்போது அது நீளமான நரம்பாக இருக்கிறதுனால தான் இரத்த ஓட்டம் அந்த மூளையிலிருந்து கால் வரைக்கும் போகிறதுக்குரிய நம்மளுக்கு வந்து அந்த நரம்புல அந்த சக்தி இல்லாதனால அந்த ரத்த ஓட்டம் கால் விரல், அதுவும் பெருவிரல் தான் நம்மளுக்கு நீளமாக இருக்கு இல்லையா, ஸோ அந்த விரல் வரைக்கும் போகாதனால தான் அந்த பெருவிரலையும் பிரச்சனை வருது. அக்குபஞ்சர் ரீதியாக பார்த்தா பெருவிரல் அப்படிங்கிறது நம்மளோட மண்ணீரல் மற்றும் கல்லீரலோட சக்தி ஓட்டப்பாதைகள். ஸோ அதனால தான் அந்த ஏற்றத்தாழ்வுனாலையும் அந்த புண்ணு வந்து நம்மளுக்கு வர ஆரம்பிக்குது. ஸோ இன்னொன்று பார்த்தோம் அட்டானமிக், அது வந்து அதுவாக இயங்குற நரம்புகள். இப்போ வந்து நம்ம பார்த்துருக்கோம் பெரிஃபரல் வந்து பின்னாடி கூடி போகுதுனாலும் அது எந்தெந்த உறுப்புகளுக்கு எல்லாம் போகுது அப்படின்னா அதை நம்மளால இயக்கவும் முடியும். அதாவது கை, காலு, தலை, கழுத்து, இந்த மாதிரி நம்ம இயக்கிறதுக்கு உதவுற நரம்புகள் தான் பெரிஃபரல் நர்வ்ஸ். அட்டானாமிக்ன்றது அதுவா இயங்குறது. இதையும் நிறைய சர்க்கரை நோயாளிகள் அனுபவிச்சிருப்பாங்க. அதுவா இயங்குறது அப்படின்னா நம்மளோட ஹார்ட்ல இருக்கிற நரம்புகள், குடல்ல இருக்கிற நரம்புகள். அதனாலதான் நிறைய பேருக்கு ஒரு வயதானதுக்கு அப்புறம் அவங்களோட சாப்பாடு வந்து என்ன சாப்பிட்டாலுமே லூஸ் மோஷன் போறது. அதே மாதிரி அவங்களோட மூத்திரப்பைகள், அது யூரினரி பிளாடர் வீக் ஆகுறது, அதுல இருக்கிற நரம்புகள் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதுவாகவே யூரின் போறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து இந்த அட்டானாமிக் நர்வ்ல இருக்கிறது. சாப்பிடும்போது ரொம்ப வேர்க்கும் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம். பட் நம்ம இன்னைக்கு பார்க்கறது வந்து நம்மளால இயக்க முடியிற நரம்புகள் தான் அந்த பெரிஃபரல் நியூரோபதி. ஸோ அந்த நரம்புகளோட பலவீனத்தினால அவங்களுக்கு நம்மளோட சர்க்கரை நோயாளிகளுக்கு காலில் வர்ற பிரச்சனை தான். ஸோ இந்த பிரச்சனை 4 இதாக ஆரம்பிக்கும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வலியாவே ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் எரிச்சல் கொடுக்க ஆரம்பிக்கும், மத மதப்பு எரிச்சலுக்கு அடுத்த ஸ்டேஜ் போயிட்டிங்கன்னா மத மதப்பு மெத்த மாதிரி இருக்கும், படுத்தாலும் உங்களுக்கு ரத்த ஓட்டமே தெரியாது காலில். அதுக்கு அடுத்து ஃபைனல் ஸ்டேஜ் தான் புண்ணு. அப்போது கால் வலி அப்படின்னு பாத வலி அப்படின்னு ஆரம்பிக்கும் போது அவங்க வந்து கொஞ்சம் உஷாராயிடணும். நம்மளோட சுகர் வந்து கண்ட்ரோலில் இல்லை, இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து அதை கூட கண்ட்ரோலில் வந்து நம்ம கொண்டு வரணும், நம்மளோட செரிமானத்தை சரி பண்ணணும்னு அவங்க வந்து ஒரு முடிவுக்கு வந்துடணும். ஏன்னா நம்மளுக்கு தெரியுது சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லை, அதுதான் இதோட மூல காரணம், முழு காரணம் அதுதான். ஒரு சிலருக்கு தான் சர்க்கரை நோயாளிகள் தவிர்த்து ஆக்சிடென்ட் ஆகி ஏதாவது நரம்புகள் பாதிக்கப்படுறது இந்த மாதிரி பிரச்சனைகள்னால வரும். நம்ம இன்னைக்கு பார்க்கறது சர்க்கரை நோயாளிகள். அப்போ சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டீங்கன்னா நல்லாவே இந்த பிரச்சனைகள் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அவங்க நல்ல உடற்பயிற்சியும் செய்யணும், அதே மாதிரி அவங்க டயட்லையும் அவங்க வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணணும். அதே மாதிரி என்ன வீட்டு உபயோக குறிப்புகள் எடுத்தாலும் இந்த நரம்பு பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு குறைந்தது 3 to 6 மாதங்கள் கண்டிப்பாக வரும். அது ஆகும், அதுவும் சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருந்தா. ஸோ இதுக்கு வேற வழியே கிடையாது, சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. இப்போ ரெமெடி, இதுக்கு நான் என்னெல்லாம் ரெமெடி எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான சத்துக்கள், அந்த சத்துக்களை நம்ம கொடுக்கறது மூலமாக இந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகலாம். அந்த விதத்தில் இந்த நரம்பு ஊக்கி அதுக்கு தேவையான சத்துக்கள் vitamin B6, vitamin B12, alpha lipoic acid, இந்த 3 சத்து குறைபாடுகள் தான் இந்த நரம்பு பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணம். அதாவது நம்மளுக்கு சுகர் வந்ததுக்கு அப்புறம் இந்த சத்து குறைபாடுகள் அவங்களுக்கு ஏற்படுது, அதனால அவங்களுக்கு காலில் அந்த பிரச்சனை வருது. அப்போ இந்த B6 B12 ஒன்றில் வந்து நிறைய மாமிச உணவுகள்ல நிறைய இருக்கு. அது வந்து கலோரி கம்மியாக ரைஸை குறைச்சிட்டு கொஞ்சம் அப்பப்போ மாமிச உணவுகள் எடுத்துக்கிறது நல்லது. அது தவிர எதில் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க ஸ்பைரோலினா, கடல் பாசின்னு சொல்லுவாங்க. அது வந்து இன்னைக்கு மாத்திரை வடிவில் நிறையா கம்பெனிஸில் நல்ல ஒரு சர்டிஃபைடோடு கொடுக்குறாங்க. அதில் வந்து இந்த B6 B12 வந்து நிறையா இருக்குது. இதை தவிர நம்ம ரெகுலர் லைஃப்பில் ரெகுலர் டேல ரொம்ப சீப்பாக கிடைக்கிற ஒரு பொருளில் இந்த 2 விட்டமின்ஸும் ரொம்ப குவிஞ்சு கிடக்கு. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரை ஒன்று ரெகுலராக நீங்கள் வந்து சர்க்கரை நோயாளிகள் சேர்த்துட்டே வந்தீங்கனாலே இந்த நரம்பு பிரச்சனை வராமல் தடுக்கலாம். உங்களுக்கு டயபெட்டிக்னு பார்த்துட்டாலே நீங்கள் இதை ஆரம்பிச்சிடணும். அப்படியே வந்துட்டாலும் ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற ஒரு விஷயம் வந்து இந்த முருங்கைக்கீரை. ஓகே, ஸோ இந்த முருங்கைக்கீரையை எப்படி நம்ம எடுக்கலாம்?
ஒவ்வொரு வேளையும் நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றீங்க, நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம் ஃபைபர் சேர்த்து நார்ச்சத்து நல்லா சேர்த்துக்கோங்கன்னு. முருங்கைக்கீரையில் அவ்வளோ நார்ச்சத்தும் இருக்குது. அதனால என்ன பண்ணுங்க, இந்த முருங்கைக்கீரையை வந்து பொடி பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறமா உடனே அது வந்து ஜீரணம் ஆகணும். அதாவது கிளைசமிக் இண்டெக்ஸ் உடனே ரத்தத்தில் இன்சுலினும் ஏறக்கூடாது, அதே சமயம் செரிமானம் ஆகாம மித்த உணவுகளும் இருக்கக்கூடாது. ரெண்டுமே முக்கியம். அந்த ரெண்டையும் சரி பண்றதுக்கு நீங்க சாப்பிட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துல இந்த நல்ல சுடுதண்ணில ஒவ்வொரு வேளையுமே, ஒவ்வொரு வேளை சாப்பாட்லையும், நைட் மட்டும் வேண்டாம், காலையிலையும் மதியமும் நீங்க வந்து ஒரு ஸ்பூன் சுடுதண்ணில வந்து இந்த முருங்கை இலை பொடி போடுங்க. போட்டுட்டு அது கூட ஒரு 1/4 ஸ்பூன் சுக்கு, ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, இது ரெண்டையுமே அந்த சுடுதண்ணில போட்டு முருங்கைக்கீரை பொடியும் போட்டு ஆற்றி சாப்பிட்ட உடனே 10 நிமிஷத்துல இதை வந்து நீங்க குடிக்கணும். அப்போ இது வந்து ஃபைபர், மிளகு சேர்க்குறோம், மிளகு வந்து நல்லா ஜீரணத்தை தூண்டும். அதே மாதிரி அதில் வந்து சுக்கு கொடுக்குறோம், சுக்குமே வந்து உங்களோட கார்போஹைட்ரேட் மெட்டபாலிசத்தை வந்து சரி பண்ணும். ஸோ ஒவ்வொரு 2 உணவுலையும் நீங்கள் எடுக்கும்போது ஃபைபரும் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த மலச்சிக்கல் பிரச்சனை வராது. மலச்சிக்கல் பிரச்சனை வந்து தான் இந்த கழிவுகள் சேர்ந்து சேர்ந்து தான் நாளடைவில் அடுத்து நம்மளோட நரம்புகளும் பலவீனமாக ஆரம்பிக்குது. அப்போ அந்த கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் இல்லாமையும் இது வந்து உங்களுக்கு சரி பண்ணும். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் கலோரிஸ் இருக்கும் நல்லாவே. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட சாப்பாட்டில் இப்போ 4 இட்லினா ஒரு இட்லி நீங்கள் குறைச்சிருங்க. நீங்கள் ரெகுலராக என்ன சாப்பிட்றீங்களோ, ரைஸ் சாப்பிட்றீங்கன்னா ரைஸ் வந்து நீங்கள் எப்பயும் சாப்பிட்றதுல ஒரு 1/4 பங்கு சாதத்தை வந்து நீங்கள் எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை நீங்கள் வந்து சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா ரத்த ஓட்டத்தை அவ்வளோ நல்லா சரி பண்ணும் இந்த முருங்கைக்கீரை வந்து. ஸோ அதை வந்து நம்ம தினம் முருங்கைக்கீரை சாப்பிடுங்கன்னு சொன்னால் வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுவீங்க, இல்லைன்னா வாரத்துக்கு 2 நாள் சாப்பிடுவோம். அதுதான் இயற்கை. பட் அதுக்கு பதிலாக நீங்கள் இப்படி செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா எல்லா வேலை சாப்பாட்லேயும் டைனிங் டேபிளே இருந்ததுன்னா ரொம்ப ஈஸியாக நீங்கள் இதை வந்து எடுத்துக்க முடியும். ஓகே, இது அடுத்து ஒரு ஸ்நாக்ஸாக எடுக்கணும். அந்த ஸ்நாக்ஸ் எடுக்கிறதுக்கு எப்பயுமே என்ன இருக்கணும்னா முளைக்கட்டின விஷயங்கள். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், மலச்சிக்கலுக்கும் அந்த முளைக்கட்டின பொருட்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதில் வந்து 3 பொருள், ஒரு தானியம், ஒரு பயறு, இன்னொன்று வந்து வெந்தயம். தானியம் அப்படின்னா ஒன்று கம்பா இருக்கலாம், இல்லை கேழ்வரகா இருக்கலாம். ரெண்டுல ஏதாவது ஒன்று ஒரு ஸ்பூன் மட்டும்தான் வேணும். அதே மாதிரி பாசி பயிறு ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன். இதை மூணையும் நைட்டே வந்துட்டு ஊற வச்சு முளை கெட்டி வச்சிருங்க. காலையில எந்திரிச்சா அந்த இதுல இருந்து அப்படியே முளைச்சிருக்கும்ல, ஸோ அதை வந்து கொஞ்சம் வச்சுட்டு 2 நாள் வரைக்கும் அது இருக்கலாம். ஸோ அதை வந்து ஏதாவது ஒரு வேளையாவது அந்த 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கணும். ஸோ இது வந்து உங்களோட நரம்புக்கு வந்து அவ்வளோ அழகாக உங்கள் நரம்பு வந்து ஊக்கப்படுத்தும், நரம்பு வழியாக ரத்த ஓட்டத்தை வந்து உங்களுக்கு சரி பண்ணும்.
அதுக்கடுத்து நைட் படுக்கும்போது உங்களால் ஹெர்பை வந்து எடுக்கலாம். உங்கள் உடம்புல வேற எந்த மாத்திரைகள் பெருசாக நீங்கள் வந்து பிளட் தின்னர் அது மாதிரி பெருசாக வேற பிளட் ப்ரெஷர் குறைக்கிறதுக்கு இந்த மாத்திரையெல்லாம் நீங்கள் எடுக்கலை அப்படின்னு இருந்தீங்கன்னா அஸ்வகந்தா பொடி ஒரு அரை ஸ்பூன் நைட் சுடு தண்ணியில் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் அஸ்வகந்தா வந்து ஒரு நரம்பு ஊக்கி, அதை வந்து நர்வ் பூஸ்டர் அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் அரை ஸ்பூன் மட்டும் எந்த மாத்திரைகளும் உங்கள் டயபெட்டிக் டேப்லெட் எடுக்கிறீங்கன்னா that's okay. அது தவிர வேறு எது எடுத்தாலும் நீங்கள் உங்கள் டாக்டரோட அட்வைஸ் படி அஸ்வகந்தா பொடி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஒன்றுமே பண்ணலை, டயபெட்டிக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குரிய விஷயங்களை மட்டும்தான் நம்ம இப்போ சொல்லியிருக்கோம். ஸோ அந்த ரெகுலராக அந்த விஷயங்கள் எடுக்க எடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இருக்கிற சர்க்கரை வியாதியும் கட்டுக்குள்ளே வரும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நரம்பு பலவீனமும் ரிவர்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ஓகே, இதுக்கு முத்திரை இருக்கா அப்படின்னா ரொம்ப அருமையாக ஹெல்ப் பண்ணுற முத்திரை இருக்குது. ரெண்டு முத்திரையுமே உங்களால் எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் 10-10 நிமிஷம் ஒரு நாளைக்கு 2 தடவை மட்டும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து செய்யலாம். அதில் முதல் முத்திரை பிருத்திவி முத்திரை, அதாவது மண் முத்திரை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மண் முத்திரை அப்படிங்கிறது இந்த நம்மளோட மோதிர விரல் இருக்கு, மோதிர விரலையும் இந்த பெருவிரலையும் இப்படி ஒன்று சேர்த்து இப்படி வைக்கிறது தான். இது வந்து நம்மளோட உடம்புல நம்ம மண்ணை வந்து நல்லா சமன்படுத்துகிறோம். ஏன்னா ரொம்ப உங்களுக்கு வந்து மண் வந்து கபம் சேர்ந்து இருக்கும். ஸோ அதை வந்து சமன்படுத்துறது மூலமாக உங்களோட உடம்புல இந்த முத்திரை மூலமாக உங்களோட உடம்புல ஹீட் அதிகப்படுத்தி நல்லா செரிமானத்தை வந்து நம்ம தூண்டுறோம். ஸோ அதனால பிருத்திவி முத்திரை ஒரு 10 நிமிடம் நீங்கள் ரெகுலராக இப்படி உங்கள் தொடையில வச்சு நீங்கள் செய்யுங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமா. இன்னொன்று உஷ்ண ஷீர் முத்திரை, அதை உங்கள் உடம்புல வந்து உஷ்ணத்தை வந்து சீர்படுத்துது. ஏன்னா நம்மளோட சர்க்கரை நோயாளிகள் எல்லாருமே கபம் உடம்பாக தான் இருப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. ஒரு சிலர் ஒல்லியான தேகமாக இருப்பாங்க, அவங்களுக்கு பித்தம் உடம்புல அதிகமாக இருக்கும். ஒரு சிலர் வந்து சர்க்கரை நோயாளிகள் வந்து உடம்பு வந்து பருமனாக இருப்பாங்க, அவங்களுக்கு உடம்புல கபம் அதிகமாக இருக்கும். அப்போ எது அவங்க வந்து எந்த வகையினர் அப்படிங்கிறதே நம்மளுக்கு தெரியாது. அப்படி தெரியாத பட்சத்துல ரொம்ப சேஃபா பண்ற ஒரு முத்திரை வந்து நம்ம உடம்புல இருக்கிற டெம்பரேச்சரை வந்து கூட இருந்தாலும் குறைக்கும், குறையா இருந்தாலும் கரெக்டா வந்து அதை கூட்டி உங்க உடம்புல செரிமானத்தை தூண்டுறதுக்கு அளவா உஷ்ணம் வந்து வந்துடும். ஏன் பார்த்தீங்கன்னா உடம்புல எல்லாமே குளிர்ச்சி வெப்பம் இதை ரெண்டை வச்சுதான் நம்ம உடம்பே இயங்குது. அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லா செரிமான பிரச்சனையும் சரி பண்ண முடியும். அப்ப அது சரியாயிடுச்சு அப்படின்னா நரம்பு வழியா ரத்த ஓட்டம் போறதுக்கும் எந்த ஒரு தடைபாடுமே உங்களுக்கு இருக்காது. ஏன்னா ஹீட்டு அதிகமானாலும் நரம்பு பாதிக்கும், அதே மாதிரி ஹீட் இல்லாம ரொம்ப குளிர்ச்சியா இருந்தாலும் நரம்புகள் பலவீனமா இருக்கும். இதுல எதா இருந்தாலுமே இது வந்து சரி பண்ண முடியும். அதுக்கு உங்களோட ஆள்காட்டி விரல், நடுவிரல் ரெண்டையும் நல்லா மடக்கி இந்த இங்கே பொம்முன்னு ஒரு இடம் இருக்கும், அங்கே வந்து இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மீதி 3 விரலும் இது மாதிரி நீட்டிக்கணும். ஆள்காட்டி விரல், நடுவிரல், வேற எந்த விரலுமே மடக்கக்கூடாது. இது ஆக்சுவலி ஃபர்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து மடங்காது, நாள் ஆக ஆக தான் இது ஸ்ட்ரெயிட் ஆகும். இப்படி ஆகும்போது நல்லா உங்களுக்கு தெரியும், உங்களோட நரம்புகள் வந்து அங்கங்கே அடிக்கடி தசை பிடிச்சாலும் சரி, இந்த மாதிரி ரத்த ஓட்ட குறைபாடு இருந்தாலும் சரி, உங்களோட நரம்பு பிரச்சனைகள் வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். ஸோ இது மூலமாக நீங்கள் உங்களோட நரம்பை வந்து பலப்படுத்தவும் செய்யலாம். அதுக்கடுத்து டயபெட்டிக்கும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து கண்ட்ரோலில் வர ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். இது தவிர்த்து மாதம் ஒரு முறை நல்லா வந்து எண்ணெயை, தேங்காய் எண்ணெய் சூடு பண்ணி தலைக்கு தேய்ச்சி நல்லா மசாஜ் பண்ணுங்க. அது மூலமாகவும் உங்களோட ரத்த ஓட்டம் வந்து நல்லா சர்க்குலேட் ஆகும்போது அந்த ஸ்டார்டிங்கில் ஒரு வலியோ எரிச்சலோ ஆரம்பிக்கிறப்போவே நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து ஹாட் ஆயில் வச்சு மசாஜ் பண்ணி குளிச்சிங்கன்னா அப்போவே கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் ரத்த ஓட்டம் வந்து சீராக ஆரம்பிக்கும், இந்த முத்திரைகளோட சேர்ந்து பண்ணும்போது. ஸோ அதனால ரொம்ப எண்டு வரைக்கும் போய் புண்ணு வர்ற வரைக்கும் விடாமல் ஏதாவது லைட்டாக வலி தெரிஞ்சாலே அப்போவே நீங்கள் நான் மேற் சொன்ன விஷயங்களை எடுத்தீங்கன்னா சீக்கிரம் மாற ஆரம்பிச்சிடும். பெருசாக எரிச்சல் மத மதப்பு வரைக்கும் போயிருச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு 3 months to 6 months வந்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். பட் கண்டிப்பாக அதை வந்து உங்களால் சரி பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது எல்லாத்தையும் அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஒரு நாள் பண்ணிட்டு நேற்று இதை நான் சாப்பிட்டேன், இன்னைக்கு எனக்கு எரிச்சலே போகலை அப்படிங்கிறத சொல்லாதீங்க. இதுக்கு மேலே டெம்பரவரியாக உங்களுக்கு ரெமடி வேணும், இப்போ உடனே எனக்கு ரொம்ப எரிச்சல் தாங்கலை, நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன், ஆனால் எனக்கு நைட் படுத்த உடனே என்னோட எரிச்சல் சரியாகி தூக்கம் வரணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, நீங்கள் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. உங்களோட தேங்காய் எண்ணெயை கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் கலந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மஞ்சள் டர்மரிக் எசென்ஷியல் ஆயில்னே இருக்குது. ஸோ அந்த எசென்ஷியல் ஆயிலேருந்து ஒரு ட்ராப் விட்டுக்கலாம். இதோட உங்களுக்கு கிடைச்சா பெப்பர்மின்ட் எசென்ஷியல் ஆயில்னு ஒன்று இருக்குது, அதுலேருந்து ஒரே ஒரு சொட்டு நீங்கள் தடவுற தேங்காய் எண்ணெயில் ஒரு சொட்டு மட்டும் விடுங்க. ஸோ இதை நல்லா காலில் படுக்கும்போது நல்லா அறக்க சூடு பறக்க தேய்ச்சிட்டு சாக்ஸ் போட்டுக்கோங்க. ரொம்ப எரிச்சல் இருக்குன்னு பட்சத்தில் இதை வந்து ஒரு மாதம் பண்ணீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு அந்த சிம்டம்ஸ்லேருந்து தப்பிக்கலாம். பட் அந்த விஷயம் சரி பண்ண முடியாது. அந்த எரிச்சல், அந்த மத மதப்பு அதெல்லாம் வந்து இல்லாமல் அந்த தேங்காய் எண்ணெய் வந்து ஹீட் கொடுத்து பிளட் சர்க்குலேஷனை கீழே வரைக்கும் கொண்டு வர ட்ரை பண்ணும். ஸோ அப்படி பண்ண பண்ண உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் அந்த சூடு கொடுக்க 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 உங்களுக்கு அந்த பெயினும் அந்த மத மதப்பெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். தூக்கம் வரும், தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். அதனால நீங்கள் இதை தடவிட்டு தூங்கலாம். பட் கம்ப்ளீட்டாக நரம்பு பிரச்சனை வெறுமனே இதை தடவுனால மட்டும் உங்களுக்கு கேட்காது. பட் அவசரத்துக்கு நீங்கள் இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனையில அவதிப்படுறாங்க. கால் எரிச்சல் அப்படிங்கிறது ஒரு ஈஸியான ஒரு விஷயமே கிடையாது. அதே மாதிரி அதை முத்த விட்டு புண்ணு வரைக்கும் போக தயவு செய்து விட்டுறாதீங்க. இந்த மாதிரி நிறைய பேர் அவதிப்படுறாங்க. எல்லாருக்குமே வந்து இதை ஃபார்வர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க. நீங்கள் லைக் கொடுக்க கொடுக்க தான் எனக்கு வந்து இவ்வளோ பேர் இதை நம்மளோட விஷயங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரிஞ்சுட்டு மேன்மேலும் நான் இன்னும் நிறைய வீடியோ பண்ணலாம். நன்றி, வணக்கம்.